போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்.
எங்கள் பிள்ளைகளுக்காக போராடுவோம்.
எங்கள் பிள்ளைகளுக்காக போராடுவோம்.
அஞ்சோம், அஞ்சோம்,
அஞ்சோம், அஞ்சோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
பேராசிரியர் மீது நடவடிக்கை எடு.
பேராசிரியர் மீது நடவடிக்கை எடு.
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்.
இறுதி வரை போராடுவோம்.
இறுதி வரை போராடுவோம்.
அஞ்சோம், அஞ்சோம்,
அஞ்சோம், அஞ்சோம்.
எங்கள் பிள்ளைகளுக்காக போராடுவோம்.
எங்கள் பிள்ளைகளுக்காக போராடுவோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தன் தன் சுயநலத்திற்காக
தன் சுயநலத்திற்காக மாணவிகளை
மாணவிகளை தவறாக வழிநடத்திய
தவறாக வழிநடத்திய
பேராசிரியர் மீது நடவடிக்கை எடு.
பேராசிரியர் மீது நடவடிக்கை எடு.
கலங்க மாட்டோம், கலங்க மாட்டோம்.
கலங்க மாட்டோம், கலங்க மாட்டோம்.
இறுதி வரை உறுதியாக நிற்போம்.
இறுதி வரை உறுதியாக நிற்போம்.
கலங்க மாட்டோம், கலங்க மாட்டோம்.
கலங்க மாட்டோம், கலங்க மாட்டோம்.
இறுதியாக இறுதி வரை உறுதியாக நிற்போம்.
இறுதி வரை உறுதியாக நிற்போம்.
தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே.
மாணவிகளை தற்கொலைக்கு தூண்டாதே.
மாணவிகளை தற்கொலைக்கு தூண்டாதே.
வழி செய், வழி செய்.
வழி செய், வழி செய்.
எங்களின் எங்கள் பிள்ளைகளின் வாழ் வாழ்க்கைக்கு வழி செய்.
எங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கைக்கு வழி செய்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
கண்ணை மூடாதே, கண்ணை மூடாதே.
கண்ணை மூடாதே, கண்ணை மூடாதே.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தவறு செய்த ஆசிரியர் மீது
தவறு செய்த ஆசிரியர் மீது
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்.
இறுதி வரை போராடுவோம்.
இறுதி வரை போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்.
முடிவு தெரியும் வரை போராடுவோம்.
முடிவு தெரியும் வரை போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்.
முடிவு தெரியும் வரை போராடுவோம்.
முடிவு தெரியும் வரை போராடுவோம்.
அஞ்சோம்.
கைவிட மாட்டோம், கைவிட மாட்டோம்.
உள்ளிருப்பு போராட்டத்தை கைவிட மாட்டோம்.
உள்ளிருப்பு போராட்டத்தை கைவிட மாட்டோம்.
கைவிட மாட்டோம், கைவிட மாட்டோம்.
கைவிட மாட்டோம், கைவிட மாட்டோம்.
உள்ளிருப்பு போராட்டத்தை கைவிட மாட்டோம்.
உள்ளிருப்பு போராட்டத்தை கைவிட மாட்டோம்.
கைவிட மாட்டோம், கைவிட மாட்டோம்.
கைவிட மாட்டோம், கைவிட மாட்டோம்.
போராட்டத்தை கைவிட மாட்டோம்.
போராட்டத்தை கைவிட மாட்டோம்.
வேண்டும், வேண்டும்,
வேண்டும், வேண்டும்.
நீதி வேண்டும்.
நீதி வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும்.
நீதி வேண்டும்.
வேண்டும்.
காத்திடுவோம், காத்திடுவோம்.
என் கல்லூரியின் மாண்பினை காத்திடுவோம்.
எம் கல்லூரியின் வாழ்வினை காத்திடுவோம்.
காத்திடுவோம்,
காத்திடுவோம், காத்திடுவோம்.
கல்லூரியின் மாண்பினை காத்திடுவோம்.
எம் கல்லூரி மாண்பினை காத்திடுவோம். தமிழக அரசு நடவடிக்கை எடு.
இது எனக்கு அனுப்புனேன்.
நடவடிக்கை நடவடிக்கை எடு. போராடுவோம், போராடுவோம். இறுதி வரை போராடுவோம். போராடுவோம், போராடுவோம். இறுதி வரை போராடுவோம். போராடுவோம், போராடுவோம். உறுதியுடன் போராடுவோம். போராடுவோம், போராடுவோம். உறுதியுடன் போராடுவோம்.
போராடுவோம்,
போராடுவோம்.
நீதி கிடைக்கும்.
நீதி கிடைக்கும் வரை போராடுவோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
விசாரணைக்கு பதில் சொல்லுங்கள் தமிழக அரசே.
விசாரணைக்கு பதில் சொல்லுங்கள் தமிழக அரசே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
பெண் குழந்தைகளை வஞ்சிக்காதே,
பெண் குழந்தைகளை வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
பெண்களை வஞ்சிக்காதே,
பெண்களை வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
பெண்களை வஞ்சிக்காதே.
பெண்களை வஞ்சிக்காதே.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
தமிழக அரசை கண்டிக்கிறோம்,
தமிழக அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
உயர்கல்வித்துறையை கண்டிக்கிறோம்.
உயர்கல்வித்துறையை கண்டிக்கிறோம்.
வெளியேற்று, வெளியேற்று,
வெளியேற்று, வெளியேற்று.
மாணவிகளை தவறாக வழிநடத்திய பேராசிரியரை வெளியேற்று,
மாணவிகளை தவறாக வழிநடத்திய பேராசிரியரை வெளியேற்று.
வெளியேற்று, வெளியேற்று.
வெளியேற்று, வெளியேற்று.
மாணவிகளை தவறாக வழிநடத்திய பேராசிரியரை வெளியேற்று,
மாணவிகளை தவறாக வழிநடத்திய பேராசிரியரை வெளியேற்று.
வெளியேற்று, வெளியேற்று.
வெளியேற்று, வெளியேற்று.
கல்லூரி முதல்வருக்கு
கல்லூரி முதல்வருக்கு
களங்கம் கற்பித்த பேராசிரியரை வெளியேற்று.
களங்கம் கற்பித்த பேராசிரியரை வெளியேற்று.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
கல்லூரி பற்றி தவறாக கூறிய
கல்லூரி பற்றி தவறாக கூறிய
பேராசிரியர் மீது நடவடிக்கை எடு.
பேராசிரியர் மீது நடவடிக்கை எடு.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
மன உறுதியுடன் போராடுவோம்.
உறுதியுடன்
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
தமிழக அரசே நடவடிக்கை எடு.
தமிழக அரசே நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
உயர்கல்வித்துறையே நடவடிக்கை எடு.
உயர்கல்வித்துறையே நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
உயர்கல்வித்துறையே நடவடிக்கை எடு.
உயர்கல்வித்துறையே நடவடிக்கை எடு.
தூண்டாதே, தூண்டாதே.
தூண்டாதே, தூண்டாதே.
மாணவிகளை தற்கொலைக்கு தூண்டாதே.
மாணவிகளை தற்கொலைக்கு தூண்டாதே.
நீதி வேண்டும், நீதி வேண்டும். எங்கள் மாணவிகளுக்கு நீதி வேண்டும். வெளியேற்று, வெளியேற்று.
வெளியேற்று, வெளியேற்று.
தவறு செய்த பேராசிரியரை வெளியேற்று.
தவறு செய்த பேராசிரியரை வெளியேற்று.
வெளியேற்று, வெளியேற்று.
வெளியேற்று, வெளியேற்று.
தவறு செய்த பேராசிரியரை வெளியேற்று.
தவறு செய்த பேராசிரியரை வெளியேற்று.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
எம் கல்லூரிக்கு நீதி வேண்டும்.
எம் கல்லூரிக்கு நீதி வேண்டும்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
நீதி வரை போராடுவோம்.
இறுதி வரை போராடுவோம்.
அந்த
மெதுவா கூட்டிட்டு போன.